வளர்தமிழ் ஆறு கேட்டல். எமது நாட்டில் மலைநாட்டுப் பகுதிகளில் தேயிலை பயிரிடப்படுகின்றது. தேயிலை பயிரிடப்படும் இடங்களை தோட்டங்கள் என்று அழைப்பர். ஈரலிப்பான மலைப்பாங்கான இடங்களிலே தேயிலை செழிப்பாக வளரும். தேயிலைச் செடியிலிருந்து அதன் கொழுந்துகள் பறிக்கப்படும். அக்கொழுந்துகள் தேயிலை தொழிலகங்களுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு கொழுந்துகள் காயவிடப்பட்ட பின்னர் பொறிகளின் மூலம் அஜைக்கப்படும். தேயிலை தோட்டத்தில் ஆண்களும் பெண்களும் வேலை செய்வர். தேயிலை இலங்கை, இந்தியா, வங்காளதேசம், சீனா, இந்தோனேசியா, கென்யா போன்ற நாடுகளில் அதிகளவில் பயிரிடப்படுகின்றது.
மீண்டும் கேட்போம்.
எமது நாட்டில் மலைநாட்டுப் பகுதிகளில் தேயிலை பயிரிடப்படுகின்றது. தேயிலை பயிரிடப்படும் இடங்களை தோட்டங்கள் என்று அழைப்பர். ஈரலிப்பான மலைப்பாங்கான இடங்களிலே தேயிலை செழிப்பாக வளரும். தேயிலைச் செடியிலிருந்து அதன் கொழுந்துகள் பறிக்கப்படும். அக்கொழுந்துகள் தேயிலை தொழிலகங்களுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு கொழுந்துகள் காயவிடப்பட்ட பின்னர் பொறிகளின் மூலம் அஜைக்கப்படும். தேயிலை தோட்டத்தில் ஆண்களும் பெண்களும் வேலை செய்வர். தேயிலை இலங்கை, இந்தியா, வங்காளதேசம், சீனா, இந்தோனேசியா, கென்யா போன்ற நாடுகளில் அதிகளவில் பயிரிடப்படுகின்றது.
வினா ஒன்று. எமது நாட்டில் எப்பகுதிகளில் தேயிலை பயிரிடப்படுகிறது? வினா இரண்டு. தேயிலை பயிரிடப்படும் பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படும்? வினா மூன்று. தேயிலைச் செடிகளிலிருந்து எவை பறிக்கப்படும்?
வினா நான்கு. தேயிலைத் தோட்டங்களில் ஆண்கள் மட்டுமே வேலை செய்வர். சரியா பிழையா? வினா ஐந்து. தேயிலை அதிகளவில் பயிரிடப்படும் நாடுகள் எவை?